கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த உடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி, நன்றி. ஜாதிகளே எல்லோரும் கர்த்தரை ஏகமாய் துதித்தே போற்றி பாடுங்கள். தேவன் அளித்த நன்மை பெரியதே, கர்த்தரின் உண்மை என்றும் மாறிடாததே. இன்றைய தினம் கூடி உம்மை போற்றி பாட ஈந்தளித்தீருந்தன் கிருபை. இயேசுவின் நாமத்தை உயர்த்திடுவோம், என்றும் அவர் துதி பாடி மகிழ்வோம். ஜீவன் சுகம் பெலன் யாவும் இயேசு தந்தார், சேதமின்றி என்னை காத்தாரே. ஜீவிய பாதையில் தேவை தந்து ஜெய கீதம் பாட ஜெயமளிப்பார். பாவசாப ரோகம் முற்றும் என்னில் நீக்கி சாவு பயம் யாவும் போக்கினார். சோதனை வேதனை சூழ்கையிலே சோர்ந்திடாமல் தாங்க பெலனளிப்பார். ஜாதிகளே எல்லோரும் கர்த்தரை ஏகமாய் துதித்தே போற்றி பாடுங்கள். Isaiah chapter 50 and verse 4. ஏசாயா 50வது அதிகாரம் 4வது வசனம். இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார், கற்றுக்கொள்ளுகிறவர்களைப்போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். Let's read Isaiah chapter 50 and verse 4. The Lord God hath given me the tongue of the learned, that I should know how to speak a word in season to him that is weary. He wakeneth morning by morning, he wakeneth mine ear to hear as the learned. இங்கே நம்ம பார்க்கிறோம், கர்த்தருடைய ஊழியர்களை கர்த்தர் எழுப்புகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஏசாயாவை தேவன் எழுப்பினார். அவர் சொல்லுகிறாரு, கர்த்தராகிய ஆண்டவர் என் செவியை திறந்தார், நான் எதிர்க்கவும் இல்லை, நான் பின்வாங்கவும் இல்லை. கர்த்தர் நம்ம எழுப்பி காலையிலே நம்மை சந்திக்க ஒவ்வொரு நாளும் அவர் வருகிறார். அப்பொழுது நம்ம எதிர்க்காம அந்த ஜெப வேளையை நம்ம முக்கியப்படுத்தி ஆண்டவர் எனக்கு என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி நம்ம காத்திருந்து அந்த நாளை நம்ம தேவ சமூகத்திலே ஆரம்பிப்பது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். This passage says the obedient response of the Servant to God. அப்படி நம்ம கீழ்ப்படிந்து இருக்கும் பொழுது the Lord God will give you the tongue of the learned. கர்த்தரை வந்து கல்விமானின் நாவை நமக்கு தந்தருளுகிறவராக அவர் இருக்கிறார். நம்முடைய நாவு நமக்கு மிகவும் முக்கியம். When you say the tongue of the learned, if you see in Proverbs 15:4, நீதிமொழிகள் 15:4, ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம், நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்ம வார்த்தைகளில் நம்ம பேசும்பொழுது அதில் உண்மை இருக்க வேண்டும். ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம். If you read in Proverbs 15:4, it says, a wholesome tongue is a tree of life, but perverseness therein is a breach in the spirit. நாவில் அந்த மாறுபாடு இருக்கக்கூடாது. நம்ம ஒரு வார்த்தையை நம்ம சொல்லும் பொழுது அந்த வார்த்தையை நம்ம காத்துக்கொள்ள வேண்டும். சிலருக்கு வந்து இதை நான் செய்வேன் என்று சொல்லும் பொழுது நம்ம அவங்களுக்கு அதை செய்யக்கூடிய சூழ்நிலை நமக்கு இருக்கும் பொழுது, அதனால்தான் நன்மை செய்ய திராணி இருக்கும்பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இப்போ என்ன நம்ம சொல்லுகிறோமோ நாவின் மாறுபாடு இல்லாதபடிக்கு, there should not be perverseness in our tongue, but our tongue must be a wholesome tongue, or it should be healthy tongue. ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம். It's a tree of life. அப்போ நம்முடைய வார்த்தைகளை நம்ம வந்து பேசும் பொழுது அதை நாம் அளந்து பேச வேண்டும். மற்றவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாக்கக்கூடிய வார்த்தைகளை நம்ம பேச வேண்டும். If you read Colossians, கொலோசையருக்கு எழுதின நிருபத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், உங்களுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உப்பால் சாரமேறின வார்த்தைகளாக நம்முடைய வார்த்தைகள் இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். Our words should be seasoned with salt. நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு நம்முடைய வார்த்தைகள் இருக்கக்கூடாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா 4:6, அவனவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு சொல்ல வேண்டுமென்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரம் ஏறினதாயும் இருப்பதாக. You read in Colossians, <clears throat> turn your Bible to Colossians Chapter 4, Colossians chapter 4 and verse 6. Let your speech be always with grace, seasoned with salt, that ye may know how ye ought to answer every man. நம்ம எப்படி மற்றவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ளும்படியாக நம்முடைய வசனம் எப்பொழுதும் எப்படி இருக்கணுமா? கிருபை பொருந்தினதா இருக்க வேண்டும். அதை நம்ம எப்படி நம்ம பெற்றுக்கொள்கிறோம்? அது காலையில் நம்ம ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்கும் பொழுது காலைதோறும் என்னை எழுப்புகிறார், கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல் நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். He wakeneth morning by morning, every day. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்ம எழுப்புகிறார். அதுக்கு நம்ம இசைந்து கொடுக்க வேண்டும். நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், செய்ய பேச வேண்டிய வார்த்தைகளை நமக்கு அவர் கொடுக்கிறார். வார்த்தைகளை மாத்திரமல்ல, அந்த நாளில் செய்ய வேண்டிய காரியங்களையும் நமக்கு அறிவை போதிக்கிறார். நம்ம எப்படி ஞானமாய் நடக்க வேண்டும் எல்லாவற்றையுமே தேவன் நமக்கு அந்த நாளுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நமக்கு தருகிறவராக இருக்கிறார். அதனால தான் இயேசு சொன்னார், give us this day our daily bread. இன்றைக்கு எனக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தான், ஒரு வாரத்துக்கு வேண்டியதை கொடுக்க மாட்டார். அந்தந்த நாளுக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவர்கிட்ட காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு அந்த நாளுக்குரிய கிருபைகளை நமக்கு தருகிறார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே காலைதோறும் என்னை எழுப்புகிறார் என்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை எழுப்பும் பொழுது நாங்கள் எதிர்க்காமல் பின்வாங்காமல் இயேசுவே ஸ்தோத்திரம், ஏசாயாவை போல ஆண்டவரே நாங்கள் கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல ஆண்டவரே உம்மிடத்திலே நாங்கள் ஆண்டவரே கற்றுக்கொள்ள, உம்முடைய ஆண்டவரே சாயலை பெற்றுக்கொள்ள, உம்முடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்ள, கிருபைகளை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். சபையாருக்கும் அந்த கிருபையை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.